liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சட்டசபையில இறுதியாக தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. இது முதல் தடவை அல்ல, ஏற்கனவே இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சிருக்காரு. இது சரியா? அது மட்டும் இல்லாம தமிழ் தாய் வாழ்த்து பாடிய உடனே வந்து தேசிய கீதம் பாடணும் அப்படின்ற மாதிரியும் ஆளுநர் RN Ravi அவர்கள் சொல்றாங்க. இதுவும் சரியான்றதை மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒரு மாநிலத்தினுடைய கவர்னராக இருக்கிறவர் அந்த மாநில சட்டமன்றத்தில் உள்ள சட்டப்பேரவையில் உள்ள மக்கள், அந்த மக்கள் பிரதிநிதிகள் தீர்மானம் போட்டு அதை நடைமுறை படிக்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஆளுநர் படிக்கத்தான் வேணும். அதை மீறி நான் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, படிக்க மாட்டேன்னு சொல்கிறது ஒரு ஆளுநருக்கு அளவு இல்லை. அப்படி ஆளுநர் படிக்க மாட்டேன்னு அவர் சொன்னார்னா அவர் அது இங்கே இருக்க எனக்கு இங்கே கவர்னராக இருக்க எனக்கு விருப்பம் இல்லை, நான் போயிடுறேன்ட்டு போயிடணும். அதை விட்டுட்டு ஒவ்வொரு முறையும் தமிழகத்தை அவமானப்படுத்துகிற கவர்னரை இவர் ராஜினாமா பண்ணணுமோ, இல்லைன்னா உங்கள் மத்திய அரசுக்காக அவரை வாபஸ் வாங்கணும். கவர்னர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் அவர் இதே நிலையில் நீடிப்பாரானால் இந்த மக்களே கவர்னர் மேலே கடுமையான கோபத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் உருவாக்கும். போன சட்டமன்றத்திலையும் இந்த மாநில அரசினுடைய கோரிக்கைகளை அதை படிக்காமல் வெளிநடப்பு செய்தார். இந்த முறையும் சட்டமன்றத்தில் அதை படிக்க மாட்டேன் என்று சொல்கிற கவர்னர், அவருக்கு தைரியம் இருந்தால், அவர் உண்மையிலேயே ஒரு மனிதனாக இருந்தால், கண்டிப்பாக அவர் படித்தவராக இருந்தால், பண்பாளராக இருந்தால், கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் வந்து ஏதாவது தேர்தலில் நின்று அரசியல் செய்யலாம். ஒரு கவர்னர் கவர்னராக நடக்க வேண்டுமே ஒழிய அவர் ஒரு அரசியல்வாதி மாதிரி நடப்பது கவர்னருக்கு அழகல்ல.
அது முற்றிலும் தவறுங்க. அது ஏன்னா தமிழ் தாய் வாழ்த்துன்றது வந்து நம்ம தமிழர் பண்பாடு. நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நம்ம வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடி தான் ஒரு விஷயத்தை விழாவை தொடங்கி வைப்போம். இப்போ இவர் ஆளுநர் வந்து வெளி மாநிலத்தில் வந்தாருன்ற ஒரு காரணத்துக்காக இவர் சொல்கிற விஷயம்லாம் உட்பட்டு போக முடியாது. நமக்குன்னு சில புரோட்டோகால்ஸு, சில விதிமுறைகளாக இருக்குது நம்ம தமிழக அரசில். எல்லாமே ஒன்றிய அரசோட பொருந்தாது. நமக்குன்னு சில கோட்பாடு, சில கொள்கைகள் இருக்குது. அது அவங்களுக்காக நம்ம வந்து அதை விட்டு கொடுக்க முடியாது. ஸோ நம்ம வந்து தமிழ் தாய் வாழ்த்த ஆரம்பித்து தான் ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுப்போம். முடிவுரை வேணால் நீங்கள் தேசிய கீதம் பாடி நம்ம முடிச்சு வைக்கலாம். ஆனால் இவங்க சொல்கிற விஷயத்துக்கு வந்து நம்ம உட்பட்டு போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. தமிழருக்குன்ற ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த தனித்துவத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டோம். அது ஆளுநராக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு மத்திய அரசாங்கமாக கூட இருக்கட்டும்.
நம்ம வந்து ஆளுநர் வந்து அவர் ஒரு பொதுவான ஆளுநரே கிடையாது. அவர் வந்து bjpயினுடைய ஏஜென்ட். அவர் எல்லாமே இடக்கம் முடக்கமாக இப்படி தான் செஞ்சுட்டு இருக்கார். ஒரு நியாயமாக எதுவுமே அவர் செய்கிறது கிடையாது. அவர் இன்டைரக்டாக bjpக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. டிஎம்கேவோ இந்த கவர்மெண்ட்டோ எது செஞ்சாலும் அதை வந்து ஒரு தப்பாக தான் பார்க்குறாரு. அவரும் ஒன்றும் ஒழுங்கும் செய்ய மாட்டுறாரு, எதுவும் சொல்ல மாட்டுறாரு. அதனால் இன்றைக்கி அவர் செஞ்சது அவருடைய தப்பு தானே கண்டி நம்ம கவர்மெண்ட்டுடைய தப்பு இல்லை.
கண்டிப்பாக அவர் சரியில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏங்க அவர் தவறுங்க, அவரே தப்பு பண்ணிவிட்டு அவரே வெளியே போகிறாருன்னா போட்டோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் தெரியுது இல்லை, அவர் இன்டெரக்டாக ஒன் சைடாக சப்போர்ட் பண்ணிக்கினே இருக்கார். ஒரு ஆளுநர்னா you are representative for the central government and இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன நியாயமாக பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். நீ அப்படி இல்லையே, நீ ஃபுல்லாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அடாவடித்தனமாக தானே பண்ணிட்டு from the beginning is doing like this. அதனால் அவர் செய்கிறது யாருமே அதுக்காக வருத்தப்படுறது இல்லை. அவர் வந்து அவருடைய எண்ணங்கள் அது வந்து பண்ண முடியாது.
ஏன்னா அதுதான் சொல்கிறேன், அவர் வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு இதாக நடந்துக்கிறாரு. அவர் அவராக தன்னிச்சையாக அவர் செயல்பட முடியல. அதுதான் அங்கே இருக்கிற அந்த சுச்சுவேஷன் அவர் அதான் பண்ண முடியும். அந்த மாதிரி மேலே அதிகாரிக்கு மேலே இருக்கிறவங்க அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பயப்படுறாரு அவர். ஏன்னா ஒரு ஆளுநர் போது ஆளுநருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. அவருக்குள்ள அதிகாரம் வரலும். இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யணுன்றோம் என்ன பண்ணணுன்றது அவருக்குள்ள ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தாமல் மேலே என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுன்னு இருக்காரு.
அது சரியா?
அது சரியில்லை, சரியில்லை.
ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் நேஷ்னல் ஆந்தத்துக்கு, அதே தான் பார்க்குறேன்.
இப்போ எதனால ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க?
சீஃப் மினிஸ்டர் இவங்க ரெண்டு சரியில்லாதனால அது மனஸ்தாபம் தான் இருக்கும், வேறு எதுக்காக இருக்கும் தெரில.
இதுதான் கவர்னருடைய சல்லித்தனமான வேலை இது. உடனடியாக அந்த அறிக்கையை தயாரித்து கவர்னருக்கு கொடுக்குறாங்க. கவர்னர் அதை படித்து பார்த்துட்டு அனுமதி கொடுக்குறாரு. அனுமதி கொடுத்துட்டு சட்டமன்றத்தில் அதை வாசிக்க சொன்னால் கவர்னர் முடியாதுங்கிறாருன்னா இப்படிப்பட்ட கவர்னர் எதுக்கு? இந்த கவர்னர் இங்கே அரசியல் பண்ண வந்திருக்காரா? கவர்னர் வேலை செய்ய வந்திருக்காரா? ஒரு கவர்னரை இந்த மாதிரி ஒரு அரசு அதிகாரியாக இருந்தவரை கவர்னராக போட்டால் இந்த மாதிரி ஒரு நிலை தான் ஏற்படும். தமிழக சட்டமன்றத்தில் வெறும் 234 சட்டமன்ற உறுப்பினர்களை மட்டும் அவமானப்படுத்தலை, 4.5 கோடி மக்கள் வாக்களித்து ஒரு அரசை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த அரசு ஒரு அறிக்கையை கொடுத்து கவர்னரை படிக்க சொல்கிறது. அந்த கவர்னரை படிக்க முடியாதுன்னு சொன்னால் இந்த மாதிரி கவர்னர் எதுக்கு இங்கே?
mkstalin பேசுகிறாரு, கரெக்டாக போராடுறாரு. பட் அவன் வந்து PM இருக்கார் இல்லையா? ஏழைங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆளுநர் என்னத்துக்கு நாங்கள் ஓட்டு போட்டு தான் நீ வரணும். அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர், அண்ணாதுரை இருந்தாங்க. இன்னைக்கு mkstalin இருக்கிறாரு. ஆளுநர் என்னத்துக்கு? இவர் ரெட்டிஃபை நோ.
ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு அதாவது மத்திய அரசு நியமித்த என்ன வேலையோ அதை மட்டும் செய்யணும். ஆனால் அவர் பண்ணுறது என்ன பண்ணுறாருன்னா, அதை தவிர RSS BJP பற்றி அவங்களோட சித்தாந்தம் பற்றி தான் பேசின்னு இருக்கார். இது வந்து மக்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது, தேவையில்லாத ஒன்று.
இல்ல, இப்போ வெளிநடப்பு செஞ்சிருக்காரு இல்லையா, இது சரியா?
இது தேவையில்லாத ஒன்று தான்.
ஆளுநர் வந்து அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரிக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு அவர் அதை தான் அவர் தன்னிச்சையாக ஒரு செயல்பட முடியாதுல்ல. எந்த ஒரு இதுவும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டு அவர் நடக்கணும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவர் அந்த மாதிரி பண்ணுறாரு.
எதனால ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி செய்கிறாரு? நீங்க
மதத்தை, அதாவது மத நல்லிணக்கம் உள்ள தமிழ்நாடு இது. மதத்தை வந்து குளறுபடி பண்ணுறதுக்காக தான் இவங்கெல்லாம் இருக்காங்கம்மா. இவங்களுக்கெல்லாம் மக்கள் தக்க நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணும். அதான் எங்களுடைய வேண்டுகோள்மா.
அது வந்து தமிழருக்கு எதிரான ஒரு முரண்பாடான கருத்தை தான் அவர் திணிக்கிறாரு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை வந்து அவங்களாம் டிமாண்ட் பண்ணுறோன்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் அவங்க இல்லை. ஏன்னா நம்ம தமிழரையே வந்து நம்ம தமிழ் மாநிலத்தை ஒரு ஆளுநராக நியமித்தாங்கன்னா அவங்க வந்து நம்ம சொல்கிற கருத்தை ஏற்றுப்பாங்க, அது என்னென்னு அவங்க வந்து அந்த விஷயத்தை பிரதிபலிப்பாங்க. ஆனால் இவர் வந்து பாஜக நியமிக்கிற ஒரு ஆளுநர். ஸோ பாஜகன்றது என்ன? தமிழருக்கு எதிரான ஒரு மதவாத கட்சி. ஸோ அந்த கட்சி இப்படி இருக்குன்றப்போ எந்த ஒரு விஷயமும் வந்து நம்ம சொல்கிற விஷயத்துக்கு உட்பட்டு வரமாட்டாங்க. இதுதான் விஷயம். நம்ம வந்து ஒரு விஷயம் வைக்கிறோன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டு விதிமுறைப்படி தான் நம்ம எந்த ஒரு விஷயமும் நம்ம கேட்போம். அது ஆளுநர் வந்து எந்த விஷயத்தையும் வந்து திணிச்சாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவசியம் இல்லை.
இல்லை, அது சரியில்லை. தேசிய கீதத்துக்கு யாருமே அந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்ச இது எத்தனை வருஷம் ஆகுது? இப்போது 76 வருஷம் ஆகுது. 76 வருஷம் வரலும் நம்ம அந்த சுதந்திரத்துக்காக தான் நமக்கு முன்னோர்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆங்கிலேயங்கிட்ட பெற்ற சுதந்திரத்தை இப்போ பாதுகாத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு எதிர்ப்பு அகேன்ஸ்டாக வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க. அது அவர் சொல்கிறது சரியில்லை.
கேளுங்க, இப்போது கவர்னர்ன்றவர் central government representative, state government என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் அப்ரூவல் பண்ணணும், நியாயமாக அப்ரூவல் பண்ணணும். தவறுதலாக எதாவது பண்ணாங்கன்னா ரைட்டு, அந்த நேரத்தில் நீ அப்ஜெக்ஷன் பண்ணலாம். தவறே பண்ணாமல் எல்லாத்துக்குமே நீ எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கார் ஆளுநர். அதனால் ஆளுநரை வந்து யாருமே இப்போ பெருசாக நினைக்கிறது கிடையாது. அவருக்கு வந்து கவர்மெண்ட் எந்த இழப்பும் செய்யலை. அவர் தான் நம்ம தமிழ்நாடுக்கு நான் ரொம்ப அகேன்ஸ்டாக பண்ணிகிட்டு இருக்கார் எல்லாம்.
தாய் வாழ்த்து பாடியதுக்கு அப்புறமாவே வந்துட்டு பாடணும் அப்படின்ற மாதிரி.
அது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நம்ம தமிழ் பாடுறதுல ஒன்றும் தப்பே இல்லையா. அது என்ன அது பெரிய இது? தமிழ் கீதம் பாடிட்டு அப்புறமா தேசிய கீதம் பாடினா தப்பு ஒன்றும் இல்லையே. அது ஏன் தப்பாக நினைக்கிறார் அவர்? அது தப்பு. அவர் செய்கிறது எல்லாமே தப்பு. ப்ரொசீஜரை எப்போ பண்ணாங்களோ அப்படி தான் பண்ணுவாங்க. தமிழ் தாய் முதல்ல பாடிட்டாலும் இறுதியில் ஆள் தேசிய கீதம் பாடுறாங்களா, அதில் என்ன தப்பு? பாடலைன்னா தான் தப்பு. பாடுறாங்கல்ல, அது முன்னால் பாடினா என்ன, பின்னால் பாடினா என்ன, அது என்ன ஒரு பெரிய இஷ்யூ ஒன்றும் இல்லையே. அது இல்லைங்க, அப்படி சொல்கிறதே தப்புங்க. நம்ம எப்போ தேசிய கீதத்துக்கு எதிராக தமிழ்நாடு இருந்துச்சு? அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் நான் ஸ்கூலில் படிக்கிறதுலேருந்து தேசிய கீதம் பாடிட்டு தான் இருக்கிறேன். நான் 40-50 வருஷத்துக்கு முன்னால் ஸ்கூல் படித்தேன், அப்போத்துலேருந்து பாடிட்டு தான் இருக்கேன். ஸோ அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
எதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. சரி, யார் அவர்.
அவர் வந்து என்னன்னா அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படணும் எதுவாக இருந்தாலும். ஆனால் அவருக்கு அதிகாரங்கிற மாதிரி பண்ணுறாரு. ஆனால் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் ஆளுநர் வந்து நடக்கணும். இதுதான் என்னோடய கருத்து. தேசிய கீதத்துக்கு எல்லாருமே மதிப்பு தரணும் தான். அது வந்து என்னென்னா அவை மரபு என்னவோ அதைப்படி தானே நடந்துக்கணும்.
அவர் அப்படி சித்தரிக்கிறார்.
இப்போ தேசிய கீதமாக இருந்தாலும் தமிழ் தாய் வாழ்த்தாக இருந்தாலும் எல்லாரும் வந்து ஒரு மரியாதை தரணும்ல, அது காமனாக எல்லாருமே தர வேண்டியது தான்.
இல்லை, இப்போ தேசிய கீதம் வந்துட்டு தேசிய கீதம் முதலே பாடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, இது சரின்னு பார்க்குறீங்களா?
தேசிய கீதம் வந்து எப்போவுமே அதாவது ஒரு நிகழ்ச்சியினுடைய முடிவில் தான் பாடணும். ஸ்டார்டிங்கில் தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடணும், அதுதான் முறை. அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன இதுவோ அந்த பாடல் தான் பாடணும். தேசிய கீதம் வந்து கடைசியாக தான் எல்லா இடத்துலையும் பாடுவாங்க, ஸ்டார்டிங்கில் எங்கேயும் பாட மாட்டாங்க. ஒரு நிகழ்ச்சி முடியுதுன்னா அங்கே தான் பாடுவாங்க. எப்போவுமே எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் தேசிய கீதம்ன்றது கடைசியாக தான் பாடணும், ஸ்டார்டிங்கில் எங்கேயுமே பாட மாட்டாங்க. நீங்கள் கூட பாருங்கள், உங்கள் ஸ்கூல் ப்ரோக்ராம் கூட போயிருப்பீங்க, என்ன பண்ணுவாங்க, தமிழ் தாய் வாழ்த்து தான் ஃபஸ்ட்டு, தேசிய கீதம் வந்து கடைசியாக தான். அது வந்து அதுதான் நடைமுறை.
கவர்னர் ரவியை விட, கவர்னர் ரவிக்கு வேண்டியவர்களை விட நாங்கள் அதிகமாக தேசிய கீதத்தை மதிக்கிறோம். இப்படிப்பட்ட கவர்னர் வெளியேற வேண்டும், தமிழகத்தை விட்டு வெளியேற வேண்டும்.
இல்லை, இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, தமிழ்நாடு வந்து இப்போ தேசிய கீதத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி ரவி அவர்கள் வந்து பண்றாரான்ட்டு கேட்குறாங்க.
எந்த ரவி அல்ல, எத்தனை ரவி வந்தாலும் இந்த நாட்டினுடைய இறையாமைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் தேசிய கீதத்துக்கும் தமிழகம் என்றைக்கும் மரியாதை கொடுத்து கொண்டுதே வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்களும் சரி, தமிழக மக்களும் சரி, தேசிய கீதத்துக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் இந்தியாவுடைய இறையாமைக்கும் முதலிலே தாம் மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் தான். அவரை போன்ற ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்கின்ற ஒரு கவர்னரை போன்றவர்கள் அல்ல.
ஆளுநரால் ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழிசை அங்கேருந்து இவன் சந்திரசேகர விரட்டி உள்ளையா, அந்த மாதிரி விரட்டி கண்டிக்கிற கூட ஓடுறாரு கிடுக்கிட்டு. எதுக்கு ஓடுறாரு இவர்? சட்டசபை எதுக்கு எந்திரிச்சு ஓடணும்? எங்கேயாவது லாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேசிய கீதம் பாடிட்டு இருக்கா கிடையாது. தேசிய கீதம் எப்போவுமே வந்து முடிஞ்சோன்னு தான் லாஸ்ட்டு ப்ரோவில் தான் பாடுவாங்க. சினிமா கூட இருந்தாலும் பார்க்கல, சினிமா முடிஞ்சோன்னா தேசிய கீதம் போடுவான். ஏன்னா ஆளுநர் வந்து சரியில்லை. ஆளுநர் வந்து திட்டமிட்டு ஏதோ வந்து இந்த தேர்தல்னால ஒரு சதி செஞ்சுக்கிருக்காரு. மேலிடத்தில் அமித்ஷா சந்திச்சு வந்து சதி செய்கிறாரு.
நாங்கள் தேசிய கீதத்துக்கு எதிரானவங்க இல்லையே, அப்படி கிடையாது. நாங்கள் எதிரானவங்க இல்லை. ஆனால் எங்களோட பாரம்பரியத்தை மரபுகளை நீங்கள் மறைச்சி இதை திணிச்சாக்கா அதை நாங்கள் ஏற்றுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. முதல்ல எங்களோட இதுக்கு முன்னுரிமை கொடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேசிய கீதத்தை கொண்டு வாங்க, நாங்களும் அதுவும் நாங்கள் இது பண்ணுவோம். நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு ஒவ்வொரு தனி இது இருக்குது, கொள்கைகள் கோட்பாடு இருக்குது. அதை வந்து இவங்க வந்து ஒரு விஷயத்தை திணிச்சு நாங்கள் அதை சொல்லணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஏன் இது இவங்க தமிழ் தாய் வாழ்த்து ஏற்றுக்க இவங்க ஏன் மறுக்கிறாங்க? இப்போ இவங்க ஒரு விஷயத்தை எங்களை பாட சொல்லி கேட்குறாங்கல்ல, இவங்க ஏன் அதை மறுக்கணும்? எங்கள் விஷயத்துக்கு இவங்க உட்பட்டு வராங்களா? இவங்க எதுக்காக எங்களை அதை எதிர்க்கணுன்ற என்ன அவசியம் இருக்குது? ஸோ அது எங்களோட வரலாற்றை இவங்க மறைக்க முற்படுறாங்க. அதை தான் நாங்கள் சொல்ல வர விஷயம்.
இது கூட தெரியல உலகத்தில். தமிழ் தாய் வாழ்த்து பாடம் ரெண்டாவது நம்ம தேசிய கீதம் பாடுவாங்க லாஸ்ட்டில். சின்ன பிள்ளை கூட தெரியும். இது வந்து முட்டாள்தனமான பேச்சு. இது
அது வந்து அவங்களுடைய இதுமா, அதை வந்து அவங்கள வந்து நான் சொல்கிற மாதிரி இருந்தால் பொலிட்டிக்கல் எல்லாம் அவங்களுக்கு வந்து எல்லாம் மதம் பேரால் ஒரு அரசியலை நடத்தணும்னு பார்க்குறாங்க. அது தமிழ்நாட்டில் நடக்காது. அதை நடக்க யாருமே விட மாட்டாங்க. அவ்வளோதாம்மா.
தான். அதாவது உச்சநீதிமன்றம் பல கண்டனங்கள் தெரிவித்தோம்.
ஆளுநருக்கு எந்த அதிகாரம் இல்லை. ஆளுநர் வந்து காட்டுறாரு, கெத்து இருக்க மாதிரி காட்டுறாரு. இவங்க சட்டசபையில் கூப்பிட்டு அவர் உட்கார வச்சே மொத்த தப்பு. அவ்வளோ மதிப்புக்குரிய ஒரு கவர்னர் கிடையாது. நம்ம தான் மேலே கவர்னர் மதிப்புக்குரிய கவர்னர் இருக்கிறோம். அவர் அந்த மாதிரி நடந்துக்கிற விட தமிழ்நாட்டுக்காக ஒரு ஆணியை கூட அவர் போய் இது வரைக்கும் பிடிக்க போடல, கீழே ஒரு கிள்ளி கீரை கூட பிடிக்க போடல. இதுக்கு மேலே தமிழ் மக்கள் எப்படி நம்புவாங்க? இவர் மக்கள்லாம் எதிரானவங்களா தேசிய கீதத்துக்கு? என்ன தமிழ்நாட்டில் இருந்தால் எல்லாமே சுதந்திரம் பெற்றது முக்கால்வாசி கால்வாசி பங்கு தமிழ்நாட்டில் உள்ளவனுக்கு தான். அது அந்த ஆளுக்கு புரியலை ஒன்றும். என்ன வீர சவாகரும் கோச்சலையை வாங்கி கொடுத்துடல. என்ன தமிழெல்லாம் ரத்தம் சிந்தான் வாங்கினது பாவு சிதம்பரம்லாம். புரியாமல் அவர் பேசிக்கிறக்கார். நம்ம என்ன பண்ண முடியும் அவர்கிட்ட?
அப்போ தமிழ்நாடும் சரி தமிழ்நாடு அரசும் சரி தேசிய கீதத்துக்கு எதிரானவங்க இல்லையா?
தேசிய கீதத்துக்கு யாருமே எதிரானவங்க கிடையாது. இவர் வந்து அதை பதிவு பண்ண பார்க்குறாரு, அவ்வளோதான்.
Thanks.